வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு நீ தந்த காயங்கள். தீயினால் பட்ட காயங்கள் கூட ஆறிப்போயின. உன்னை தீண்டியதால் பட்ட காயங்கள் மட்டும் தீரா வலிகளை தருகின்றது. உன் வார்த்தைகளில் இருந்த முட்களின் கூர்மையை வண்ணம் பூசிய உன் உதடுகள் அறியவில்லையோ? பெருங்கடலில் தத்தளிக்கும் சிறு ஓடம் போலே திசை மறந்து நிற்கின்றேனே. உன் காதல் அம்புகளை என் இதயத்தில் எய்யும் போது நினைக்கவில்லையே, அவை என் இதயத்தையே குத்தி கிழித்து விடும் என்று. கூலிக்கும் காதல் வரும், போலிக்கும் புன்னகை வரும், தேவைக்காய் தேடி வரும் உன்னிடத்தில் ஒற்றை சமயத்தில் இரட்டை காதலும் வரும். நீ தேவையில்லை என்று கூறிச் சென்ற ஒற்றை வார்த்தையில் நிலை குலைந்தேன். ரோஜா வென்றென்று முல்லை பறித்தது என் தவறு. போதுமடி பொல்லா உன் காதல் நீ தந்த காயங்களும். பரிசுகளை பிரித்தெறிந்தாய், சேலைகளை தீயிலிட்டாய். தொல்லை செய்யாதே புது வாழ்வை தேடிக்கொண்டேன். நேரமிருந்தான் நினைத்து பார்க்கின்றேன் என்றாயே. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நினைத்து பார்ப்பதற்கு நான் என்ன உன் நேரம் காட்டியா? வாழ்க வளமுடன். Good bye. நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.